உலகெங்கிலும் உள்ள ஆண்டவனை துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே, நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. குறிப்பா இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அது போல முழு தகவல்கள் இந்த நாளுக்கான பலன்களையும் சிம்மராசிக்கு நம்ம பார்க்க போறோம். சிம்மராசி நவகிரகங்கள்ல முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க. நெருப்பு மாதிரி குணம் உங்களோடது. பாக்குறவங்களுக்கு அப்படிதான் தெரியும். ஆனா நமக்கு மட்டும் தெரியும், நம்ம கோவத்துக்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு. அது மத்தவங்களுக்கெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லாத அளவுக்கு தான் மத்தவங்க நம்மளுக்கு உதாசீனப்படுத்திட்டாங்க. அதனால நமக்கு முகமுடி என்ன அணிஞ்சுக்கிட்டோம், கோபத்தை அணிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? குறிப்பா நம்முடைய இலகன மனசை மத்தவங்க ஈஸியா சூறையாடிடுறாங்க, ஈஸியா கலைச்சிடுறாங்க. அப்ப நமக்கு கோவம் தான் வருது. ஒருத்தங்க கோவப்படுறாங்க அப்படின்னாவே அவங்க ஆயிரம் துன்பங்களை அனுபவிச்சவங்களா தான் இருப்பாங்க. அதுல ஆயிரம் என்ன, பல லட்சம் அனுபவங்களை வந்துட்டு கஷ்டங்களையும் தோள் மேல தூக்கி சுமக்கிறவங்க தான் அந்த சிம்ம ராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த நாள் ஒரே வார்த்தையில சொல்ல, யோகம் நிறைந்த நாள். கவலையே படாதீங்க, சரிங்களா? இன்னைக்கு சஷ்டி விரதமும் இருக்கு. உங்களால முடிஞ்சா முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு வை, முடிஞ்சாதான், சரிங்களா? இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்தா மட்டும் போதும். அவரை எப்படி வழிபாடு செய்யணும் அதுதான் பார்க்க போறோம். அப்போ அவருக்கு உரிய மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மூன்று மந்திரம் தான் சிம்பிளான மந்திரம். ஓம் சரவண பவ, ஓம் சண்முகாய நமக, ஓம் முருகனே நமக. இந்த மந்திரத்துக்கெல்லாம் பலன் என்ன தெரியுமா? ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பொதுவா சொல்றப்போ இது மிகவும் சக்தி வாய்ந்த மூல மந்திரம். இதை நீங்க சொல்வதால முருகனுடைய அருள், பாதுகாப்பு மற்றும் ஞானம் கிடைக்கும். அதே போல ஓம் சண்முகாய நமக இது சொல்றப்போ ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஞானத்திற்கும் இதை நீங்க சொல்லலாம். அதே போல ஓம் முருகனே நமக அப்படின்னு நீங்க சொல்றப்போ அனைத்து நலன்களையும் செல்வ வளத்தையும் தரக்கூடிய மந்திரம் இது. சோ நாளைய தினம் சுத்தபத்தமா காலையில அதிகாலையில சூரிய பகவானோட உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் சுத்தபத்தமா அவங்கள சுத்தம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் இட்டு வாசனை இருந்த மல்லிகை மலரால அலங்காரம் பண்ணி பூஜை புனஸ்காரங்களை செய்ய முடிஞ்சா நீங்க எந்த மாதிரி முறைகளை வந்து கடைப்பிங்களோ அதை செஞ்சு வீட்டுல தீபதூப ஆராதனை காட்டி முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கான வழி என்ன, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, கேட்கறது, சரிங்களா? குறிப்பிட்ட தேவைக்காக ஒரு மந்திரம் இருக்கு, அதை சொல்றேன் கேட்டுக்கோங்க. நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா தேகிமே விபுலாம் ஸ்ரீயம் இந்த மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லிட்டு வந்தா நல்ல வேலை கிடைக்கும்.
அதே போல நோய்களுமே நீங்கும். உடல்நிலை சரியில்லை அப்படின்னா இந்த மந்திரத்தை உச்சரிச்சீங்கன்னா முருகப்பெருமான் கிட்ட இதை நீங்க சொல்றப்போ, திரும்ப சொல்றேன், தேகிமே விபுலாம் ஸ்ரீயம். சரிங்களா? இதை கேட்ட கூட புண்ணியங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்ல முடியலனாக்கா ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் கிடையாது. அதே போல ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் கிரீம் ஹ்ரீம் க்ளௌம் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். கந்தகுரு கவசத்துல இருக்கக்கூடிய மந்திரம் பார்த்தீங்கன்னாக்கா ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. சண்முக சடாக்ஷனுடைய மந்திரம் தெரியுங்களா? ஓம் ரீம் சர ஹன பவ. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் உங்களால சொல்ல முடியும், இதெல்லாம் சொல்லி நம்ம முருகப்பெருமான்கிட்ட வேண்ட முடியும் அப்படின்னாக்கா வேண்டுங்க. இல்லைன்னா இதெல்லாம் எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லினா ஒரே வார்த்தை முருகான்னு கூப்பிடுங்க போதும். இதை தாண்டி வேற எதையுமே முருகப்பெருமான் மனமுருகி வேண்டவங்க கிட்ட பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். நீங்க அவருக்குரிய மந்திரத்தை சொல்லணுன்றலாம் அவசியமே கிடையாது. சரிங்களா? அதே போல இன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க. ஒரு முறை உங்களுடைய பாதம் வந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்துல பட்டுட்டு வரட்டும், நல்லதே நடக்கும். சரிங்களா? இதோட இதோட இந்த நாள்ல உங்களால முடிஞ்சதுன்னா தான தர்மம் பண்ணுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு புண்ணியம். ஓகேங்களா? சரி, இந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அதே போல புதன் பகவான் வழிபாடு செய்யறதும் நல்லதுதான். புதன் பகவானுக்கு உரிய தெய்வமான மகாவிஷ்ணு, மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு பண்ணுங்க. இதனால செல்வ வளம் பெருகும். புதன்கிழமை விரதம் இருந்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்யறது சிறந்த பலன்களை கொடுக்கும். புதன் தோஷம் இருந்துச்சுனாக்கா புதன்கிழமையில் தோறும் விஷ்ணுவுடைய சகஸ்கர நாமத்தை பாராயணம் செய்யறது நன்மை கொடுக்கும். அதுல பச்சை பயிறு புதன் பகவானுக்கு உரிய தானம் இல்லையா, இதை வந்து நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு தானம் கொடுக்கலாம். புதன் பகவானுடைய பலத்தை அதிகப்படுத்தும். விஷ்ணுவிற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யறது நல்லது. அதே போல புதன்கிழமையில குறைஞ்சது இரண்டு விளக்குலையாவது நெய் விளக்கு ஏற்றி நீங்க விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யலாம், நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். எல்லா விதங்கள்லயும் நன்மைகள் உண்டு. கல்வி, வியாபாரம், புத்திசாலித்தனம் எல்லாத்துலயும் முன்னேற்றம் வரும். செல்வம் செழிப்பு பெருகும். திருமண தடைகள் நீங்கும். ஒருவேளை உங்களுக்கு புதன் தோஷத்தால திருமண தடை இருக்கு அப்படின்னாக்கா அது நீங்கும். குடும்பத்திலுமே அன்பு, பாசம், அமைதி பெருகும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல புதன் பகவான், முருகப்பெருமான், மகாலட்சுமி தாயார், விஷ்ணு பகவான் இந்த நான்கு தெய்வங்கள் வழிபாடு செய்ய நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்ப்போமா? ராஜதந்திரமாக செயல்பட்டு சில காரியங்களை முடிச்சு காட்டுவீங்க. உறவுக்காரர்கள், நண்பர்கள் மத்தியில அந்தஸ்து உயருது. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பழைய சிக்கல்கள் தீருது. வியாபாரத்துல ராஜதந்திரத்தால லாபம் அதிகமாகுது. உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு அமோகமான நாள், சும்மாவா அப்படின்ற மாதிரி. அதே போல இன்னைக்கு வேலைக்காக காத்திருந்தவங்களுக்கு இன்டர்வியூல வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். நவீன தொழில்நுட்பங்களை கருவிகளை புதுசா வாங்குவீங்க. நினைச்ச காரியம் நிறைவேறும். வெற்றி உண்டு. உடல் நல்லா அக்கறை தேவை. வெளி வட்டாரங்கள மதிப்பு மரியாதை அதிகமாகுது. பெண்களுக்கு உஷ்ண பாதிப்பு ஏற்படுங்க. கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. குளிர்ந்த பொருட்களை உட்கொள்ளுங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. உத்தியோகத்துல மேல் அதிகாரிகிட்ட நல்ல பெயர் கிடைக்கும். அத்தியாவசியமான செலவு மட்டும் கொஞ்சம் அதிகமாகுது. சிக்கனம் தேவை. தேக ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே போல விற்பனையாளர்கள் சாதுரியமாக பேசி விற்பனையை கூட்டுவீங்க. வெளிநாட்டுல நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவி உண்டு. தம்பதிகளை பொறுத்தவரைக்கும் அந்யூன்யம் பெருகும். மனைவி மற்றும் கணவர் வீட்டார் வகையில நல்ல உறவு இருக்கும். நண்பர்களோட சுற்றுலா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுபகாரியம் கைகூடும். ஆவணங்களை பத்திரப்படுத்துவீங்க. வெளியூர் பயணம் போறதுக்கான டிக்கெட் புக் பண்ணுவீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தகவல் மையத்திலிருந்து நல்ல வரன் கிடைக்கும். வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தது போலவே லாபத்திற்கு மேல் லாபம் உண்டாகும். திருமணம் மற்றும் கிரகப்பிரவேசங்களுக்கு அழைப்பு வரும். தம்பதிகளுக்கிடையே அன்பு இரட்டிப்பாகுது. அதே போல வியாபாரத்துக்காக முதலீடு போடுறதுக்கு வங்கியில கடன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். செலவு கூடுது, சிக்கனம் தேவை. புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். கூட பிறந்தவங்க உதவிகரமா இருப்பாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். ஜூஸ் மற்றும் எண்ணெய் வியாபாரத்துல லாபம் பெருகுது. பிள்ளைகள் மேல கவனம் தேவை. வீட்டுல மகிழ்ச்சி தங்குது. இனி குடும்பத்தோட ஷாப்பிங் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரைப்படம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட நேரம் செலவழிக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல பழைய நண்பர்களை சந்திப்பீங்க. மனம் விட்டு பேசுவீங்க. கடன் தொல்லை தீருது. உங்களுடைய துணை கிட்ட உங்களுக்கு இருந்த மனக்கசப்பு மறையுது இல்லையா? அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணமும் உண்டு. உறவுக்காரங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவீங்க. மகான்கள் மற்றும் சித்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். வரவு கேட்ட கொஞ்சம் செலவும் வந்துடும். ஆனா அந்த செலவுங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய செலவு தான். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மனக்கசப்பு நீங்குது. உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. திட்டமிடாத செலவுகளை கொஞ்சம் போராடி சமாளிக்க வேண்டியிருக்கும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல செய்தி நீங்க வந்து சேரப்போகுது. விரும்பிய வரனை கைப்பிடிப்பீங்க. உடைய பெற்றோர்கள் சகோதர சகோதரி வழியில மனஸ்தாபம் இருந்துச்சு இல்லையா, அது மறையுது. கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. தியானம் மேற்கொள்வது டென்ஷனை குறைக்கும். ஆஹ் அதே போல விற்பனை பிரதிநிதிகள், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கீங்க இல்லையா, மார்க்கெட்டிங் பிரிவில் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு உங்களுடைய டார்கெட்டை வந்து நீங்க அச்சீவ் பண்ணிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் சீரா இருக்கு. தொலைந்து போன பொருள் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். மூன்றாம் நபரால குடும்பத்தில் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்களை கொஞ்சம் தட்டி வைங்க, ஒதுக்கி வைங்க. அவங்களுடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. நீங்களுமே மற்றவங்களுடைய விஷயங்களை தலையிடாம நில்லுங்க. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல இன்னைக்கு மேம்பாடு இருக்கு. விலை உயர்ந்த ஆடை ஆபரணம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்திலையும் சரி வேலையிலும் சரி சக ஊழியர்கள் உதவிகரமா இருப்பாங்க. வியாபாரம் செழிப்புறும். வெளிநாட்டு தொடர்பால நன்மை உண்டு. நட்பாலையும் ஆதாயம் இருக்கு. ஆனா புதிய நட்புகளை நம்பிடாதீங்க.
அதே போல பயணங்களால பலன் உண்டு. பண தேவைகள் பூர்த்தியாகுது. ஆபரணங்களை வாங்குவதுல ஆர்வம் அதிகமாகுது. கூடவே உங்களுடைய இரக்க குணம் இன்னைக்கு வெளிப்படும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. வேலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி பாதையை நோக்கி பயணம் இருக்கும். மன நிம்மதி அடைவீங்க. பிடிச்ச நபரோட கொஞ்ச நேரம் பேசி சந்தோஷப்படுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. ஆஹ் இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஓய்வு நிறைந்த நாள் தான். பெருசா எந்த ஒரு பரபரப்பும் இருக்காது. உயர் அதிகாரிகிட்ட ஆதரவு இருக்கு. மழைக்காலங்கிறதால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. கூடுமான வரைக்கும் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. உற்சாகமான நாள் தான். பாசம் வெளிப்படக்கூடிய நாள், காதல் வெளிப்படக்கூடிய நாள், காதல் கைக்கூடி வரக்கூடிய நாள், காதல் கைக்கூடி திருமணம் வரைக்கும் போறதுக்கு பெற்றோருடைய சம்மதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைய நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த நாளை தவறாம பயன்படுத்திக்கோங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை மாறலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இன்னைக்கு யோசிக்காதீங்க. இன்னைக்கு எதுவும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. வியாபாரத்துல வேலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி நன்மைகள் நடக்கூடிய நாள் தான். நீண்ட நாள் பகை சரியாகுது. வியாபாரம் தொழிலில் இருந்த கஷ்டங்கள் மறையுது. உற்சாகமா இருப்பீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். வெளிநாடு போகணுன்ற ஆசை நிறைவேறும். பாஸ்போர்ட், விசா இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு வந்து தாராளமா தொடங்கலாம். புதிய மனுஷங்கள்ட்ட பழகுறப்போ பேசுறப்போ வார்த்தைகளை கவனம் இருக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல இன்னைக்கு வெற்றி வாகை சூடுவீங்க. தொட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தெளிவா சிந்திப்பீங்க. உற்சாகமா செயல்படுவீங்க. குழப்பங்கள்ல இருந்து வெளிவந்துருவீங்க. அடுத்தவங்களை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாள் தான். நல்ல பெயர் கிடைக்கும். கொஞ்சம் போட்டி பொறாமையெல்லாம் இருக்காது. கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. யார் என்ன முயற்சி பண்ணாலும் இன்னைக்கு உங்களை யாராலையும் தொடக்கூட முடியாது. அதே போல விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போறதில்ல. இதை நினைவில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. கூடவே இன்னைக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகமாகுது. அரசியல் விஷயங்கள் ஆதாயம் அடைவீங்க. சில பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வருவீங்க. உயர் அதிகாரிகள் ஆதரவா இருக்காங்க. வியாபாரத்துல இழுபறியான வேலையை முடிச்சு காட்டுவீங்க. புதிய முயற்சிகள் இந்த தடைகள் தாமதங்கள் விலகுது. நினைச்ச காரியங்களை செய்து முடிப்பீங்க. சொல்லப்போனா யோகம் நிறைந்த நாள். கூடவே இன்னைக்கு சிம்ம ராசி ஓம் பும் புதாயே நமக இல்ல ஓம் பூம் புத்தாயே நமக இந்த மந்திரத்தோட தான் நாள் உங்களுக்கு தொடங்கணும். மதிநுட்பம், பேச்சு திறன், பண நுணுக்கம் எல்லாமே இன்னைக்கு வேலை செய்யும். ஆனா முடிவெடுக்கிற விஷயம் மட்டும் அவசரம் காட்டக்கூடாது. சிம்மராசி ஆண்கள் வேலை தொடர்பா பேசக்கூடிய பேச்சுக்கள்ல வெற்றி கிடைக்கும். அலுவலகத்துல உங்களுடைய கருத்துக்களுக்கு ஆதரவு இருக்கும். உடல் எனர்ஜி நல்லா இருக்கு. நண்பர்கள் மூலம் உதவி இருக்கு. கவனமா இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோபத்தால வாயில தவறான வார்த்தைகள் வரும். பேச்சுல கவனமா இருங்க. சிம்மராசி பெண்கள் குடும்பத்துல உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகுது. ஷாப்பிங், வீட்டு செலவுல கொஞ்சம் கட்டுப்பாடு கடைபிடிக்கணும். பிளான் பண்ற வேலை சரியா நடக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் சோர்வு உணர்வீங்க. கவனமா இருக்க வேண்டிய இடம் பொறாம உள்ள பெண்களை நம்பாதீங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள்கிட்ட நல்ல மதிப்பு மரியாதை இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் எடை போட்டு பேசுங்க. பிளான் செய்யக்கூடிய கூட்டங்கள் வெற்றிகரமா முடியும். கவனமா இருக்கக்கூடிய இடம் பார்த்தோன்னாக்கா எதிர்கட்சிக்கிட்ட சின்னதாக வாக்குவாதம் வரும். அது வந்து பெருசா மாறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பார்த்து பக்குவமா பேச்சுக்களை சமநிலையா வச்சுக்கோங்க. விவசாயிகளுக்கு நிலத்தில் செய்யக்கூடிய வேலைகள் இலகுவா நடக்கும்.
அதாவது கஷ்டமா இருக்காது, ஈஸியா தான் இருக்கும். நெல், காய்கறி தொடர்பான விஷயங்கள்ல லாப கணக்குகள் சீரா இருக்கும். இயந்திரம் தொடர்பான சின்ன சின்ன பழுதுகளை நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். கவனமா இருக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா விற்பனை ஒப்பந்தங்களை அவசரம் காட்டாதீங்க. கூலி வேலை செய்றீங்க அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பு இன்னைக்கு நல்லா இருக்கு. மேலதிகாரிங்க இல்லை உங்களுக்கு மேல இருக்கிறவங்க முதலாளிங்களுக்கெல்லாம் உங்களுடைய பணிகளுக்கு பாராட்டு உண்டு. சம்பளம் பேச நல்ல நாள் தான். கவனமா இருக்க வேண்டிய வந்து அதிகமான சுமையை தூக்காதீங்க. ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. மற்ற துறை சார்ந்தவங்க ஐடி, மருத்துவம், வியாபாரம், கல்வி, கலை எல்லாருக்குமே சொல்றேன், உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள், புதுசா ஒப்பந்தங்கள், ப்ராஜெக்ட்லாம் கிடைக்கும். மனசுல இருந்த சிறிய குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு வருது. கவனமா இருக்க வேண்டிய இடம் வந்து ஆவணங்கள், இமெயிலு, டேட்டா இந்த மாதிரி விஷயங்களை ஒண்ணுக்கு ரெண்டு முறை சரி பார்த்து வச்சுக்கோங்க. செய்யக்கூடாது இன்னைக்கு வந்து கோபத்துல முடிவெடுக்காதீங்க. கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. பெருசா முதலீடு பேச வேண்டாம், பெருசா முதலீடு பண்ண வேண்டாம். ரகசியங்களை மத்தவங்கிட்ட பகிராம இருங்க. செய்ய வேண்டியது புதன் பகவானை வழிபாடு பண்ணுங்க. பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. பச்சை நிற ஆடை மற்றும் பச்சை பயிரை தானம் கொடுங்க. தந்தை தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. புதிய வேலைகளை திட்டமிட்டு தொடங்குங்க. இதோட ஆஹ் புதன் பகவானுக்கு நெய் தீபம் ஏத்துங்க. விருப்பப்பட்டா இன்னைக்கு வந்து பச்சை நிறத்துல கூடிய மரகத கற்களை அணியலாம். ஸோ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் பச்சை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாள்ல காலை ஒன்பது டு பதினொன்றரை மணி உங்களுக்கு நல்ல நேரம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்குங்க. இதோட இன்றைய நாள்ல நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூணு பேரும் என்ன சொல்றோம், பொதுவா சிம்ம ராசின்னு சொல்லிடுறோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம். உடலில் ஏற்படுத்த சங்கடங்கள் நீங்குது. தொழிலில் ஏற்படுத்த எதிர்ப்புகள் மறையுது. இதோட எதிர்பார்த்த வரவிற்கு செல்வாக்கும் அதிகமாகுது. ஒரு வார்த்தையில சொன்னாக்க மதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அடுத்து பூரம் நட்சத்திரம் உங்களுக்கு ஆதரவான நாளுங்க. இழுபறிகள்ல இருந்த பிரச்சனை முடிவு கொண்டு வருவீங்க. பகைவருடைய தொல்லை நீங்குது. குடும்பத்துல ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகுது. விவகாரம் சாதகமாகுது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. திட்டமிட்டு செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. இழுபறியாக இருந்த வேலையை நீங்க முடிச்சு காட்டுவீங்க. ஒரே வார்த்தையில சொன்னாங்க தடைகள் தாமதங்கள் விலகக்கூடிய நாள். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த நாள் யோகம் நிறைந்த நாள் தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்லை உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, உங்க ராசி சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இதை தாண்டி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்குனாலையும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதோட இந்த நன்னாள்ல என்ன வேணும்னாலும் சரி அது உங்களுக்கு சீக்கிரமா நிறைவேற்றுன்னு சொல்லி உங்களுக்காக நானும் அந்த முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.